சென்னை கலங்கரை விளக்கம் நீலாங்கரை இடையே கடலில் பாலம் அமைக்க திட்ட அறிக்கை தயார் செய்யப்படுவதாக அமைச்சர் எ வ வேலு சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். சென்னையில் மெட்ரோ, மேம்பாலங்கள், சாலை விரிவாக்கம் என உட்கட்டமைப்பு விஸ்தரிக்கப்பட்டாலும் போக்குவரத்து நெரிசல் ஓய்ந்த பாடில்லை. முக்கியமாக சாந்தோம் முதல் அடையாறு வரையில் பயணிப்பதற்குள் போதும் போதும் என சொல்லும் அளவிற்கு வாகன ஓட்டிகளுக்கு அவஸ்தை. இதேபோல் கிழக்கு கடற்கரை சாலையும் போக்குவரத்து நெரிசலால் தினமும் திணறி வருகிறது. மும்பையில் இதுபோன்ற போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் மும்பை மற்றும் நவி மும்பை நகரங்களை இணைக்கும் வகையில் அரபிக்கடலில் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு அடல் சேது பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற திட்டம்
பால் கொடுக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பான ஆச்சரியப்படாதீங்க. இங்க ஒருத்தர் டே கேர் ஸ்கூல் ஆரம்பிச்சு மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு கத்துக்க ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
சென்னையிலும் செயல்படுத்தப்படுமா என்ற ஏக்கம் இருக்க, தமிழக சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி பட்டினப்பாக்கம் முதல் மகாபலிபுரம் வரையில் கடல் பாலம் அமைக்கப்படுமா என்ற கேள்வியை எழுப்பினார். இதற்கு பதிலளித்து பேசிய பொதுப்பணிகள் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ வ வேலு கடல் பாலம் அமைக்க திட்ட அறிக்கை தயார் செய்யப்படுவதாக தெரிவித்தார்.
கலங்கரை விளக்கத்திலிருந்து நீலாங்கரை வரைக்கும் பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. முதல் கட்டமாக அந்த பணியை எடுத்துக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் தான் இப்பொழுது திட்ட அறிக்கை தயார் பண்ணுவதிலே துறை சார்பாக பொறியாளர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது முழுமை பெற்ற உடனேயே ஒன்றிய நிதியிலிருந்து அதை செய்வதா அல்லது தனியார் பங்களிப்போடு செய்வதா அல்லது மாநில நிதியிலிருந்து செய்வதா என்பதை முதலமைச்சரிடம் கலந்து பேசி முடிவு செய்யப்படும்.
சென்னை கலங்கரை விளக்கத்தில் இருந்து நீலாங்கரை கடற்கரை வரையில் பாலம் அமைக்க திட்ட அறிக்கை தயார் செய்யப்படுவதாக தெரிவித்தார். மொத்தம் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு பாலம் அமைக்கப்பட்டால் நகர்ப்புற சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் குறையும், பயண நேரம் மிச்சமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மெரினாவில் இருந்து கிழக்கு கடற்கரை சாலைக்கு செல்ல விரும்புவோர் சாந்தோம், மந்தைவெளி, அடையாறு, திருவான்மியூர் என சுற்றிக் களைத்து போகாமல் இதமான கடல் காற்றை வாங்கிக் கொண்டே குறைந்த நேரத்தில் சென்று விடலாம் என்பதால் கடல் பாலம் ஷார்ட் ரூட்டாக அமையும் என்பதே வாகன ஓட்டிகளின் எதிர்பார்ப்பு.